அனைவருக்கும் வணக்கம். நான் செந்தூரன், தியாகி பொன் சிவகுமார் அவருடைய நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவின் உறுப்பினர். இவர் தோழர் நித்யானந்தன், தியாகி பொன் சிவகுமார் அவருடைய சக தோழனாக இருந்தவர். இந்த நினைவேந்தல் குழுவின் உறுப்பினராக இருக்கின்றார். தமிழ் மக்களுடைய விடுதலைக்காக போராட புறப்பட்ட தியாகி பொன் சிவகுமார் அவர்கள் மரணமடைந்து எதிர்வரும் 5ஆம் தேதி 50வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. தியாகி பொன் சிவகுமார் அவர்களுடைய 50வது ஆண்டு நிகழ்வு உரும்புராயில் அமைந்துள்ள அன்னாரின் சிலை பகுதியில் இடம்பெற இருக்கின்றது. இந்த நிகழ்வு எதிர்வரும் 5ஆம் தேதி காலை 9 மணிக்கு தியாகி பொன் சிவகுமார் நினைவேந்தல் குழுவின் ஏற்பாட்டின் சார்பில் இடம்பெற இருக்கின்றது. அந்த நிகழ்வுக்கு அனைவரையும் கட்சி பேதமின்றி வழமை போல கலந்து கொள்ளும்படி நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம். அதே நேரத்தில் கடந்த சில வருடங்களாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலும் கூட தியாகி பொன் சிவகுமாருடைய நினைவேந்தல்கள் இடம்பெற்று வருவது நாங்கள் அறிந்தது. அந்த வகையில் இந்த நிகழ்வேந்தலுக்கு யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மாணவர்களை நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். எமது தமிழ் மக்களுடைய விடுதலைக்காக போராட புறப்பட்ட மூத்த போராளிகளில் தியாகி பொன் சிவகுமார் அவர்கள் முக்கியமானவர். இந்த வரலாறை நாங்கள் அடுத்த சந்ததியை கடத்த வேண்டிய நிலப்பாட்டில் இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே நாங்கள் பல்கலைக்கழக மாணவர்களையும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளும்படி கோரிக்கை விடுக்கின்றோம். அதே நேரத்திலே சகல கட்சி உறுப்பினர்கள், கட்சி தலைவர்களுக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் இந்த கோரிக்கையை இன்றைய தினம் விடுக்கின்றோம். எதிர்வரும் 5ஆம் தேதி காலை 9 மணிக்கு தியாகி பொன் சிவகுமார் அவர்களுடைய சிலை அமைந்திருக்கின்ற உரும்பிராய் பகுதிக்கு வருகை தந்து 50வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொள்ளும்படி கோரிக்கை விடுக்கின்றோம். அதே நேரத்திலே தியாகி பொன் சிவகுமார் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வு சகோதரி சிவகுமாரி அவர்களுடைய ஈகைச்சுடர் காரணமாக இருக்கின்றது. தற்பொழுது அந்த பகுதியில் இருக்கிற சிலை 4வது சிலை அமைக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த காலங்களில் அமைக்கப்பட்ட 3 சிலைகளும் யுத்த காரணத்தினால் தாக்கப்பட்டது, அழிக்கப்பட்டது. 1999ஆம் ஆண்டு அமைச்சர் தோழர் டக்ளஸ் தேவானந்த் அவர்களுடைய முயற்சியின் காரணமாக அமைக்கப்பட்ட வெண்கல சிலையே தற்போது அந்த பகுதியில் காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த காலகட்டத்திலே பிரதேச சபைகள் இப்பிரிப்பு வசம் இருந்த காரணத்தினால் 99ஆம் ஆண்டு சந்திரிகா அம்மையார் ஜனாதிபதியாக இருந்தபோது தோழர் டக்ளஸ் தேவானந்த் அவர்களின் முயற்சியால் இந்த சிலை உருவாக்கப்பட்டு இன்று அந்த சிலைதான் கம்பீரமாக அந்த இடத்தில் இருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். மீண்டும் அனைத்து தரப்பினருக்கும் நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். இது 5ஆம் தேதி காலை 9 மணிக்கு தியாகி பொன் சிவகுமார் அவருடைய 50 நினைவேந்தலில் கலந்து கொள்ளும்படி கோரிக்கை விடுக்கின்றோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்று உரும்பிராய் தியாகி சிவகுமாரனின் அஞ்சலி நிகழ்வு எதிர்வரும் ஜூன் மாதம் 5ஆம் தேதி நடத்த இருக்கின்றோம். இன்று இந்த பத்திரிகை மகாநாட்டில் கலந்து கொள்ளும்படி நண்பர் செந்தூரன் அவர்கள் அழைப்பதற்கு இணங்கி இங்கே வந்துள்ளோம். சிவகுமாரன் 1974ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 5ஆம் தேதி ஒரு வங்கி கையாடலின் போது போலீசாரில் சுற்றி வளைப்பில் அகப்பட்ட போது தன்னைத்தானே சைனைட் இருந்து தற்கொலை செய்து கொண்டார். தமிழீழத்தின் போராட்ட வரலாற்றிலே முதல் முதல் தற்கொலை செய்த தியாகி உரும்பிராய் சிவகுமாரன். நான் அவரது நண்பன். அவருடன் சில காலம் யாழ் சிறையிலே இருந்த நான் எங்களுடன் ஆரம்பகால போராளியாக இருந்து தான் தனது சேட்டு ஹோலரின் பின்னால் எழுதி வைத்திருப்பார், உயிர் தமிழுக்கு உடல் மண்ணுக்கென்று. அவர் சொன்ன செய்தியை அவர் இன்று 1974 ஜூன் 5 நிலைநாட்டியுள்ளார் என்பதை உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். இந்த அஞ்சலி நிகழ்வு இந்த ஜூன் மாதம் 5ஆம் தேதி நடைபெறுகின்ற அஞ்சலி நிகழ்வு அவர் இறந்து 50வது நினைவு. என்றும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. 72ஆம் ஆண்டு நாங்கள் ஒன்றாக யாழ் சிறையிலே இருந்தது. அவர் இன்று எம்மை விட்டு பிரிந்து விட்டார். இன்று நாம் உயிரோடு இருக்கின்றோம். அந்த அவருக்கு நாம் செய்ய வேண்டிய அஞ்சலி எங்களால் தற்போது சூழ்நிலையில் முடிந்தது. அவரை எதிர்காலத்துக்கு அவர் செய்த தியாகத்தை பறைசாற்ற வேண்டும் என்றதில் கட்சி பேதமின்றி எந்த கட்சியும் இல்லை. ஆரம்பத்தில் நாங்கள் இயங்கிய போது எந்த கட்சியும் எங்களுக்கு இல்லை. நாங்கள் இளைஞர்களாக ஒன்றாக சேர்ந்து இதை ஆரம்பித்தது. சிவகுமாரனும் அதே தான். இன்றும் 5ஆம் தேதி நடைபெறும் நிகழ்வுக்கு சகல கட்சியினரையும் அழைப்பு விடுத்திருக்கின்றோம். அனைவரும் வருவார்கள். நிச்சயமாக வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துவது என்று முடிவெடுத்திருக்கின்றோம். அதே நேரத்தில் இது 50வது அஞ்சலி நிகழ்வு என்றபடியால் 50 முதியவர்களுக்கு ஆண்களாக இருந்தால் சாரமும் பெண்களுக்கு சாரியும் கொடுப்பதாகவும் இதை முடிவெடுத்திருக்கிறோம். என்னால் அவரது இறந்து இன்றைக்கு 50வது வருடம். அதே நேரத்தில் ஒரு தண்ணீர் பந்தல் ஒன்றும் நடத்துறதுக்கு அதற்குரிய வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏன் இதை செய்கிறோம் என்றால், அவரது பெயர், இந்த உயிரை கொடுத்த தியாகி என்ற பெயர் எதிர்காலத்தில் இளைஞர்களுக்கு தெரிய வேண்டும். எங்களோட சமுதாயத்துக்கு நாம் இதை கடத்த வேண்டும். நாமும் இதை கடத்தாவிட்டால் இதை சொல்வதற்கு வேறு எவரும் இருக்க மாட்டார்கள். நாங்கள் உயிருடன் இருக்கும் வரைக்கும் அந்த அவனது பெயர் நிலைநாட்டப்பட வேண்டும் என்று கூறி சகலரையும் எதிர்வரும் 5ஆம் தேதி காலை 9 மணிக்கு அந்த இஎச்சியோட ஏற்றி அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி மலரஞ்சலி செலுத்துவதற்கு வந்து சேரும்படி எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.